என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
காமெடி நடிகர் சந்திரபாபுவை MGR பழி வாங்கிவிட்டார், அவரை ஏழையாக்கிவிட்டார், அவரை வேண்டுமென்று அவர் படத்தில் நடிக்காமல் அவருக்கு இடையூறு கொடுத்தார், அவர் படத்தில் நடிக்காமல் அவருடைய கடனாளியாக்கினார் சந்திரபாபுவை என்று MGR மீது பல புகார்கள் பலர் சொல்வதுண்டு. ஏன் சந்திரபாபுவே அப்படி புலம்பிக் கொண்டு சுத்தி கொண்டுதான் இருந்தார் சொன்னார். ஆனால் உண்மையான காரணம் என்ன? இதை பற்றி கலைமாமணி ரவீந்திரனும் ஒரு சமயம் சொல்லியிருந்தார். நமக்கு தெரிந்த சோர்ஸிலிருந்தும் அதை பற்றி ஒரு விஷயத்தை, உண்மையை இங்கு உடைத்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு ஈ எறும்புக்கும் தீங்கு செய்ய நினைக்காத புரட்சி தலைவர் MGR தன்னுடைய சக நடிகரான சந்திரபாபு காமெடி நடிகர் ஆனாலும் கூட ஒரு படத்தை இயக்குகிறேன் என்றதும் உடனே டேட் கொடுத்து அவரை டைரக்டராக ஆசீர்வதித்தார், அனுமதித்தார். சந்திரபாபு படத்தில் MGR நடிக்கிறார் என்றதும் உடனே அந்த படத்தின் ஏரியா எல்லாம் விற்பனையானது. எல்லோருமே அட்வான்ஸ் கொடுக்க ரெடியானார்கள். அந்த அளவுக்கு அந்த படத்தின் பூஜை போடப்பட்டதும் அதற்கு எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் அந்த படம் தொடங்கிய ஓரிரு நாளிலேயே நின்றுவிட்டது. அதற்கு பிறகு பைனான்ஸ் பிரச்சனை இருந்து பிறகு ஒருவர் பைனான்ஸ் செய்தார். அந்த பைனான்ஸ் வாங்கி கொண்டு மறுபடியும் படம் தொடங்க வேண்டிய நேரத்தில் ஒரு பெரிய முட்டுக்கட்டை வந்து பிரச்சனை வந்து படம் நின்று விட்டது. அதற்கு காரணம் சந்திரபாபு தான். மாடி வீட்டு ஏழை இந்த பெயரில்தான் ஒரு படத்தை Ponmanachemmal நடிக்க சந்திரபாபு ஆரம்பித்தார். அதற்கு முழு பண உதவி செய்தவர் முன் வந்தார் ஒருவர். ஒருவர் பணம் உதவி செய்து பைனான்ஸ் செய்வதற்கு ஒருவர் வந்தார். வேலை துவங்கியது. பணம் தருபவர் திடீரென்று ஒரு நாள் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் தன்னுடைய மனக்குறையை மனக்குமரலை கொட்டியதும் உடனே வருத்தப்பட்டு சந்திரபாபு மீது கோபம் கொண்ட MGR உடனே சந்திரபாபுவை வரவழைத்து பேசினார். என்ன பாபு, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா என்று சொன்னபோது, ஆமாம் உண்மைதான், என் தப்பல்ல, அவர் கூட இருப்பவர்கள் வற்புறுத்தலால் தான் நடக்குது, அவர்களே என்னை தேடி வந்தால் நான் என்ன செய்வது என்று சொன்னார் பாபு. பாபு, தொழிலுக்கு பணம் தருபவர்களை தெய்வம் போல் மதிக்கணும், அவர்களுடைய மனைவி மக்களை நாம் உடன் பிறந்தவர்களைப் போல மதிக்கணும், அவர்கள் தப்பு செய்தாலும் நாம் தான் திருந்த வேண்டும் என்றார் மக்கள் திலகம். அதற்கு சந்திரபாபு திமிராக என்ன சொன்னார் தெரியுமா? அவர்களாகவே விரும்பி வந்தால் நான் என்ன செய்ய முடியும், நான் புத்தர் அல்ல என்றார். அதற்கு மக்கள் திலகம் என்ன சொன்னார் தெரியுமா? அப்படியா, உன் படத்தில் நான் நடித்தால் தானே அவங்க உறவு உனக்கு இருக்கும், அவருக்கு அவமானம் வரும், தப்பான இந்த காரியத்தை விட்டால் உன் படத்தில் நடிக்கின்றேன், இல்லைன்னா என்னை விட்டுவிடு என்று சொல்லிவிட்டார் மக்கள் திலகம். உடனே கோபம் கொண்ட சந்திரபாபு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? MGR என்னை வேணும் என்று பழி வாங்கிவிட்டார், என் படத்தில் நடிக்க மறுத்து விட்டார் என்று வெளியே குய்யோ முயோ என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார். ஆனால் உண்மையான காரணம் அது அல்ல. மக்கள் திலகம் என்ன சொன்னார்? சந்திரபாபு செய்த அநீதியை, தவறை, மிக கொடிய செயலை கண்டித்தார். அவர் கண்டிக்க காரணம் உண்டு. எம்ஜிஆருக்காக தான் அவர் அந்த பைனான்சியர் தேடி வந்து அந்த படத்திற்கு பணம் உதவி கொடுத்தார், பணம் கொடுத்தார். MGR நடிக்கவில்லை என்றால் அவர் ஏன் அந்த படத்திற்கு, சந்திரபாபு படத்திற்கு பைனான்ஸ் செய்கிறார்? சரி, சந்திரபாபு செய்த தவறு என்ன என்கிறீர்களா? இரண்டே வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்றால், வீட்டு ஏழை படத்திற்கு பைனான்ஸ் செய்த அந்த பைனான்சியரின் மனைவியே அபகரித்து விட்டார். அவருடைய பைனான்சியரின் மனைவியோடே சல்லாபம் செய்ய ஆரம்பித்து விட்டார் சந்திரபாபு. இது கொடிய செயல் என்றுதான் புரட்சி தலைவர் கண்டித்தார். உனக்கு பணம் கொடுத்து உன்னுடைய படத்தை உருவாவதற்கு உதவிய அந்த மனிதரின் சாபத்துக்கு ஆளாகாதே, அந்த மனிதரின் மனைவியை விட்டுவிட்டு பேசாமல் மரியாதையாக படத்தை மட்டும் எடு என்று கண்டித்தார் மக்கள் திலகம் MGR. அப்படி மக்கள் திலகம் MGR சொன்னது சரிதானே? பைனான்ஸ் செய்தவரின் மனைவியையே மீதே கை வைப்பது மிகப்பெரிய தவறு இல்லையா? மிகப்பெரிய கொடூர செயல் இல்லையா? அதை தான் மக்கள் திலகம் கண்டித்தார். அது மட்டுமல்ல, அதனால் தான் அந்த படத்தில் நடிக்க மாட்டேன், அந்த தவறை நிறுத்திவிட்டு அவர்களை திருப்பி அவர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு உன்னுடைய பட வேலை மட்டும் பார்த்தால் நான் நடித்து தருகிறேன் என்று சொன்னார் மக்கள் திலகம். அதை கேட்காமல் அவர்களே விரும்பி வருகிறார்கள், நீங்கள் ஏன் குறுக்க நிற்கிறீர்கள், நான் ஒன்றும் புத்தர் இல்லை அப்படி என்றெல்லாம் வீரவசனம் பேசிய சந்திரபாபு அதன் பிறகு அந்த படத்தை எடுக்க முடியாமல் போனது. என்ன செய்தார்? MGR என்னை பழி வாங்கிவிட்டார் என்று ஊரெல்லாம் MGR மீது பழி போட ஆரம்பித்து விட்டார். இதுதான் நடந்த கதை. ஆக சந்திரபாபுவை உதவ வேண்டும் என்றுதான் அந்த படத்தில் நடிக்க மக்கள் திலகம் MGR விரும்பினார். ஆனால் சந்திரபாபு செய்த இந்த கொடூர செயல் அவரை எம்ஜிஆரின் மனதை நோகடித்தது, வருத்தப்பட வைத்தது. எனவே அந்த படத்தில் இருந்து அவர் விலகிக் கொண்டார். சந்திரபாபு என்னென்னமோ சொன்ன பொய்யெல்லாம் கடைசியில் அவரையே வீழ்த்தி விட்டது. சந்திரபாபுவின் வீழ்ச்சிக்கு காரணம் சந்திரபாபுவை தவிர வேறு யாரும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.